பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். சும்மா அஃபீது மின் ஹைசு அஃபாதன் நாஸ். பிறகு மக்கள் புறப்படக்கூடிய இடத்திலே இருந்து நீங்களும் புறப்படுங்கள். வஸ்தக்ஃபிருல்லாஹ், அல்லாஹ் தாலா இடத்துல இஸ்திக்ஃபார் செய்யுங்கள். இன்னல்லாஹ கஃபூருர் ரஹீம், நிச்சயமாக அல்லாஹ் தாலா மிக்க மன்னிக்கக்கூடியவனாகவும் கிருபையுடையவனாகவும் இருக்கின்றான் என்று அல்லாஹ் தாலா சொல்லி காட்டுகின்றான். அதாவது இந்த ஆயத்தில் அல்லாஹ் தாலா இருக்கிறானே என்ன பேசுகின்றான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அரஃபாத்தில் தங்கக்கூடியவர்களுக்கு அல்லாவினுடைய கட்டளை, அரஃபாத்தில் இருந்து முஸ்தலிஃபாவுக்கு போங்க, மஷ்அருல் ஹராமில் போயிட்டு நீங்கள் அல்லாஹ் தாலாவை திக்ரு செய்யுங்கள், அல்லாஹுவை நீங்கள் ஞாபகம் செய்யுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு இப்படி அல்லாஹ் தாலா சொல்லி சொல்லி காட்டுகின்றான். அதாவது அல்லாஹ் எல்லாத்தையுமே அரஃபாவில் தங்க சொல்கிறான். அல்லாஹ் தாலா இந்த ஆயத்தில் அரஃபாவில் தங்கி அரஃபாவில் இருந்து தான் முஸ்தலிஃபாவுக்கு போகணும். ஆரம்ப கா இதை ஏன் அல்லாஹ் முக்கியத்துவத்தோடு அல்லாஹ் தாலா இந்த இடத்துல பேசுகிறான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆரம்ப காலத்தில் குறைஷிகள் என்ன செய்வாங்க அப்படின்னா, நான் ஏற்கனவே கூட நான் உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். குறைஷிகள் என்ன செய்வாங்க அப்படின்னா, பெருமையின் காரணத்தினால, தக்கப்புரின் காரணத்தினால அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, ஹ ஹரமுடைய எல்லையை விட்டு அவங்க வெளியில் வர மாட்டாங்க. ஹரமுடைய எல்லையை விட்டு தாண்ட மாட்டாங்க. ஹரமினுடைய எல்லையினுடைய கடைசி இடத்துல போயிட்டு அவங்க தங்கிக்குவாங்க. தங்கிக்கிட்டு அரஃபாவுக்கு, அரஃபா வந்து ஹரமுடைய எல்லைக்கு வெளியில் இருக்குது, அது ஹரம் ஹரமில் வந்து சேராது அது அரஃபா. அதனால் அரஃபாவுக்கு வரமாட்டாங்க குறைஷிங்க. அவங்க என்ன பண்ணுவானுங்கன்னா, ஹரமுடைய எல்லையில் கடைசியில் வந்துட்டு அவங்க வந்து சொல்லுவாங்க, நாங்களெல்லாம் அல்லாவாலாக்கள், நாங்களெல்லாம் இந்த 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 பூமியினுடைய தலைவர்கள், நாங்களெல்லாம் அல்லாவினுடைய வீட்டினுடைய பூஜாரிகள் நாங்களெல்லாம் அப்படி சொல்லி இப்படி அவங்க பேசுவாங்க. விளக்கம் இல்லாமல் தான். அதாவது அல்லாஹ் ரசூல் என்ன சொன்னாங்களோ அது படிக்கு வாழ்கிறது தான் தீனு. ஆனால் இவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னு சொன்னால், சும்மா தன்னைத்தானே அல்லாவாலாக்கள் அப்படின்னு. அல்லாவாலானா யார் அல்லாவாலா? அல்லாவாலாங்கிறது அல்லாஹ் சொன்ன மாதிரி வாழ்கிறவன் தான் அல்லாவாலா. சும்மா நாச்சுக்கு வாயில நானும் அல்லாவாலா தான் அப்படின்னு சொன்னால் அல்லாவாலாவா ஆயிட முடியுமா? அவங்க அந்த மாதிரி தான் சொல்லிக்கிட்டு இருந்தானுங்க. சஹி புகாரியில் ஒரு ரிவாயத் ஒன்று இருக்குது. குறைஷிகளும் குறைஷிகளை போல சிந்தனை கொண்டவர்களும் என்ன பண்ணுவாங்க அப்படின்னு சொன்னால், முஸ்தலிஃபாவிலேயே தங்கிக்குவாங்க. முஸ்தலிஃபா வந்து ஹரமுடைய எல்லையில் வரும், ஆனால் அரஃபா ஹரமுடைய எல்லையில் வராது. அதனால் குறைஷிகளும் குறைஷிகளுடைய சிந்தனையை போல சிந்தனை கொண்டவர்களும் என்ன செய்வாங்கன்னா, முஸ்தலிஃபாவிலேயே தங்கிக்குவாங்க.
தன்னைத்தானே ஹம்ஸ் அப்படின்னு சொல்லி அவங்க சொல்லிக்குவாங்க. மிச்சம் இருக்கிற அரபுகள் எல்லாம் என்ன பண்ணுவாங்க, அவங்க அரஃபாத்தில் போய் தங்குவாங்க. இதெல்லாம் ஆரம்ப காலத்தில் இருந்துச்சு. அரஃபாவில் இருந்து அவங்க முஸ்தலிஃபாவுக்கு வருவாங்க. ஆனால் இவங்க அப்படி கிடையாது, அவங்க முஸ்தலிஃபாவிலேயே தங்கிக்குவாங்க. அந்த மாதிரி வேலையை இவங்க பார்த்தாங்க. அப்போது இஸ்லாம் என்ன கட்டளை இடுகிறது அப்படின்னு சொன்னால், அதனால தான் அல்லாஹ் தாலா இதை முக்கியத்துவத்தோடு அல்லாஹ் தாலா இங்கே பேசுகிறான். எப்பா நீங்கள் உங்களுக்குன்னு ஒரு ரூட்டை போட்டுக்கிட்டு வாழாதீங்கய்யா. சும்மா ஃபீது மின் ஹைசு அஃபாத் அன்னாஸ், மக்கள் எங்கேருந்து புறப்படுறாங்களோ அங்கேருந்து நீங்கள் புறப்படுங்க. அரஃபாலேருந்து முஸ்தலிஃபாவுக்கு போகிறாங்கன்னு சொன்னால் நீங்களும் அரஃபாவில் போய் தங்கிட்டு அரஃபாவில் இருந்து தான் முஸ்தலிஃபாவுக்கு போகணும். நீங்கள் குறைஷிகள் அப்படிங்கிறதுனால நீங்கள் என்ன பெரிய அப்பாட்டாக்கரா? அதெல்லாம் கிடையாது. அல்லாடைய பார்வையில் எல்லாம் ஒன்று தான். அரஃபாவில் போய் தங்கு, அப்புறம் அரஃபாவில் இருந்து முஸ்தலிஃபாவுக்கு போ அப்படி சொல்லிட்டு இப்படி அல்லாஹ் தாலா சொல்லி காட்டுகின்றான். இதே கருத்து தான் இப்னு அப்பாஸ் ரதியல்லாஹு தாலா அன்ஹுமா அவங்களும் அத்தா ரஹமத்துல்லா அலை, முஜாஹித் ரஹமத்துல்லா அலைஹி, கத்தாதா ரஹமத்துல்லா அலைஹி, சுத்தி ரஹமத்துல்லா அலைஹி போன்ற உலமா பெருமக்கள் இதைத்தான் சொல்கிறாங்க. அதிகபட்ச உலமாக்களுடைய கருத்து இந்த ஆயத்துக்கு இதுதான். இமாம் இப்னு ஜரீர் ரஹமத்துல்லாஹி அலைஹி அவர்களும் இந்த தஃசீரை தான் அவங்களும் பிரியப்படுறாங்க. அவங்க இஜ்மான்னு சொல்கிறாங்க. பல பேருடைய கருத்துக்கள், உலமாக்களுடைய கருத்து இந்த ஆயத்துக்கு இதுதான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்கிறாங்க. முஸ்னத் அஹ்மதில் ஒரு ரிவாயத் இருக்குது. ஹஜ்ரத் ஜுபைர் இப்னு முத்தீம் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க சொல்கிறாங்க, அரஃபாவில் என்னுடைய ஒட்டகம் காணா போயிருச்சு. நான் வந்த ஒட்டகம் அது கா காணாமல் போயிருச்சு. காணாமல் போன உடனே நான் அந்த ஒட்டகத்தை தேடிக்கிட்டு நான் கிளம்புனேன். பார்த்தா பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அரஃபாவில் தங்கி இருப்பதை நான் பார்த்தேன். நான் சொல்ல ஆரம்பித்தேன், என்ன இது, ரசூலுல்லாஹ் குறைஷி வம்சம் இல்லையா, ரசூலுல்லாஹ் ஹம்சாச்சே, அவங்க இங்கே தங்க மாட்டாங்களே, அவங்க ஹரமை விட்டு வெளியில் வர மாட்டாங்களே, முஸ்தலிஃபாவில் தங்குவாங்க, அரஃபாவில் வந்து தங்கியிருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு நான் சொன்னேன் இந்த மாதிரி. இப்போ பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, அரஃபாவில் தான் தங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இப்படி நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹுமா அவங்க வந்து இந்த ஆயத்துக்கு வேற ஒரு விளக்கமும் அவங்க சொல்கிறாங்க. நான் வேற ஒரு தஃசீரில் கூட நான் இது சம்மந்தமாக படித்தேன். படித்தப்போ அதுலேயும் அதில் வேறு மாதிரி ஒரு விளக்கம் எழுதப்பட்டிருந்துச்சு. என்ன அப்படின்னா, சும்மா அஃபீது மின் ஹைசு அஃபாத் அன்னாஸ், மக்கள் புறப்படக்கூடிய இடத்துல இருந்து நீங்களும் புறப்படுங்கள் அப்படின்னு சொன்னால் அதை கொண்டு கருத்து முஸ்தலிஃபாவில் இருந்து மினாவுக்கு போகிறது, ரமியுல் ஜிமார், மினாவில் போய் சைத்தானுக்கு கல்லடிப்பாங்க, அதை தான் அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுகிறான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஆனால் இது எல்லாருடைய தஃசீரும் கிடையாது.
சில பேர் சில உலமாக்கள் இந்த மாதிரியும் தஃப்சீர் செய்கிறாங்க, அல்லாஹ்வுக்கு வெளிச்சம். ஆனால் அதிகபட்ச உலமாக்களுடைய தஃப்சீர் நான் ஏற்கனவே நான் சொன்னேன் பார்த்தீங்களா, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அந்த தஃப்சீர் தான் எல்லா உலமாக்கள் மேக்சிமம் உலமாக்களுடைய தஃப்சீர் அதுதான். அன்னாஸ் என்பதை கொண்டு கருத்து ஹஜ்ரத் ஹலீலுல்லா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம். சில உலமாக்கள் இமாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இப்னு ஜரீர் ரஹ்மத்துல்லா அலைஹி அவர்கள் சொல்லுகிறார்கள், அதாவது அதாவது இமாம் இப்னு ஜரீர் ரஹ்மத்துல்லா அலைஹி இவங்களுக்கு நேர் மாற்றமாக, அதாவது இவங்க என்ன இப்னு அப்பாஸ் ரதியல்லாஹு தஆலா அன்ஹுமா சொல்கிறாங்கல்ல, முஸ்தலிஃபாவில இருந்து மினாவுக்கு போகிறது அப்படின்னு சொல்லி, அதுக்கு மாற்றமாக அவங்க சொல்கிற கருத்து நம்ம ஏற்கனவே சொன்ன கருத்து. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அதாவது அரஃபாவிலிருந்து முஸ்தலிஃபாவுக்கு போகிறது அதுதான் இஜ்மா அப்படி சொல்லி அவங்க சொல்கிறாங்க. நானும் அதுதான் சொல்கிறேன். அதாவது குரான் குரானில் வந்து இப்னு அப்பாஸ் அவர்கள் ரயீசுல் முஃபஸ்ஸிர் தான். ஆனால் இஜ்மா எதில் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ஆயத்துக்கு இதுதான், அரஃபாவிலிருந்து முஸ்தலிஃபா போகிறது. ஏன்னா அரஃபாவில் தங்குற பழக்கம் குறைஷிகளுக்கெல்லாம் ஆரம்பத்தில் இல்லை. அதனால் அல்லாஹ் தாலா அதை இம்பார்ட்டனாக அல்லாஹ் தாலா சொல்கிறான். இல்லைன்னா அதை சொல்ல வேண்டிய அவசியம் இல்லையே. பெருமானார் தான் சொல்லிட்டாங்களே, அல் ஹஜ்ஜு அரஃபா, அரஃபாவில் தங்குறது தான் ஹஜ்ஜுன்னு சொல்லிட்டாங்க. ஆனால் அரஃபா தங்கி தான் ஆகணும், தங்காமல் ஹஜ்ஜு நிறைவேறவே நிறைவேறாது. சரி, இது ஒன்றாச்சு அல்லாஹ் தாலா சொல்லக்கூடிய விஷயம். சும்மா ஃபீது மின் ஹைசு அஃபாதன்னாஸ், மக்கள் புறப்படக்கூடிய இடத்துல இருந்து நீங்களும் புறப்படுங்க. அடுத்து அல்லாஹ் என்ன சொல்கிறான், வஸ்தக்ஃபிருல்லாஹ், அல்லாஹ் தாலா இடத்துல இஸ்திக்ஃபார் செய்யுங்கள். இஸ்திக்ஃபார், துஆ, சையதுல் இஸ்திக்ஃபார். அல்லாஹ் தாலா இதை பற்றி அல்லாஹ் தாலா சொல்லி காட்டுறான். பொதுவாக எல்லா இபாதத்தும் முடித்ததுக்கு அப்புறமேலே இஸ்திக்ஃபார் செய்கிறது ரொம்ப நல்லது. இபாதத்து முடித்த உடனே ஆணவம் கொள்ளக்கூடாது, நான் முடிச்சுட்டேன் அப்படின்னு. நீ முடித்தது என்ன தரத்தில் இருக்குன்னு யாரு கண்டா? அதனால் அல்லாஹ் தாலா அதை கபூல் செஞ்சானா இல்லையா, அதனால் அல்லாஹ் தாலா இடத்துல இஸ்திக்ஃபார் செய்யணும். இது ரசூலுல்லாஹ்வுடைய பழக்கம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அல்லாஹ்வும் குர்ஆனில் சொல்கிறான் பாருங்க, ஹஜ்ஜுடைய அமல் முடிகிற நேரத்தில் வஸ்தக்ஃபிருல்லாஹ், அவ்வளோதான். இது முஸ்தலிஃபாவுக்கு போயிட்டு மினாவில் போயிட்டு கல் அடிச்சிட்டாங்கன்னா அதுக்கப்புறம் என்ன அமல் இருக்குது, அவ்வளோதான். ஹஜ்ஜுடைய அமல் முடிய போகிற தருவாய் வந்துருச்சு. அப்போ அதனால் அல்லாஹ் தாலா இங்கேயும் பார்த்தீங்கன்னா இஸ்திக்ஃபாரை எல்லாம் கட்டளை இடுகிறான். நிறைய இஸ்திக்ஃபார் செய்யணும் அல்லாஹ் தாலா இடத்துல. அரஃபாவில் முஸ்தலிஃபாவில் நிறைய நம்ம இஸ்திக்ஃபார் செய்ய வேண்டிய கடமை இருக்கிறது. நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஃபர்லு தொழுகையை முடித்ததுக்கு அப்புறமேல மூணு வாட்டி இஸ்திக்ஃபார் செய்வாங்க. அஸ்தக்ஃபிருல்லாஹ் அஸ்தக்ஃபிருல்லாஹ் அஸ்தக்ஃபிர் சொல்லுவாங்க. ஜனங்களுக்கு நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, ஒவ்வொரு தொழுகையை ஃபர்லு தொழுகையை முடித்ததுக்கு அப்புறமும் சுப்ஹானல்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹு அக்பர் முப்பத்தி மூணு வாட்டி முப்பத்தி மூணு வாட்டி ஓதுங்கய்யா அப்படி சொல்லுவாங்க.
இது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அவங்களுடைய பழக்கம், சஹாபாக்களுக்கு இதை சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி இதுவும் அறிவிப்பிலே சொல்லப்பட்டிருக்கிறது. அரஃபாவுடைய தினம் சாயங்காலம் அன்னைக்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இந்த உம்மத்துக்காக வேண்டி இஸ்திக்ஃபார் செஞ்சாங்க. இப்னு ஜரீரில் இது எழுதப்பட்டிருக்கிறது. நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லுவாங்க, இஸ்திக்ஃபார்களுக்கெல்லாம் தலைமையான இஸ்திக்ஃபார், சையதுல் இஸ்திக்ஃபார் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அல்லாஹும்ம அன்த ரப்பி லா இலாஹ இல்லா அன்த ஹலக்தனி வான அப்துக வான அலா அஹ்திக வ வாதிக மஸ்ததாத் அஊது பிக மின் ஷர்ரி மா சனஅது அபூஉ லக பிநிஅமதிக அலையா வ அபூஉ பிதம்பிக வ அபூஉ பிதம்பி ஃபக்ஃபிர் லீ ஃபஇன்னஹு லா யக்ஃபிரு துனூபா இல்லா அன்த. இது வந்து சையதுல் இஸ்திக்ஃபார். சும்மா இஸ்த அஸ்தக்ஃபிருல்லாஹ் அஸ்தக்ஃபிருல்லாஹ் சொல்கிறதும் இஸ்திக்ஃபார் தான், இதுவும் இஸ்திக்ஃபார் தான். ஆனால் இந்த இந்த இஸ்திக்ஃபார் வந்து பார்த்திங்கன்னா சையதுல் இஸ்திக்ஃபார், இஸ்திக்ஃபார்களுக்கெல்லாம் தலைமையான இஸ்திக்ஃபார் இந்த இஸ்திக்ஃபார் தான். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லுவாங்க, எந்த மனிதன் இந்த இஸ்திக்ஃபாரை, இப்போ நான் சொல்லி கொடுத்தேனே சையதுல் இஸ்திக்ஃபார், இந்த இஸ்திக்ஃபாரை எந்த மனிதன் இரவு நேரத்தில் படித்து அந்த இரவுலேயே அவன் மௌத்தா போயிட்டான்னு சொன்னால் நிச்சயம் அவன் சொர்க்கவாதி. இது ரசூலுல்லாஹ் சொன்னான். எந்த மனிதன் பகலிலே இதை படித்தான், பகலில் மௌத்தா போயிட்டான் அப்படின்னு சொன்னால் கதான் அவன் ஜன்னதி, அவன் சொர்க்கவாதி அப்படின்னு சொல்லி நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த மாதிரி ஹதீஸில் சொல்லியிருக்கிறார்கள். புகாரியிலே இருக்குது இந்த ஹதீஸ். ஹஜரத் அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் ஒரு வாட்டி ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களிடத்தில் கேட்டாங்க, யா ரசூலல்லாஹ், எனக்கு ஏதாவது ஒரு துவா இஸ்திக்ஃபாரை கற்றுக் கொடுங்கள், நான் தொழுதுட்டு நான் அல்லாட்ட அதை கேட்கணும், அதனால் நீங்கள் எனக்கு ஏதாவது கற்றுக் கொடுங்க அப்படின்னு சொல்லி ரசூலுல்லாட்ட கேட்டார் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு. அப்போ பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஹஜரத் அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுக்கு சொல்லிக் கொடுத்தார்கள், அல்லாஹும்ம இன்னி தலம்து நஃப்ஸி துல்மன் கசீரா வலா யக்ஃபிரு துனூப இல்லா அன்தா ஃபக்ஃபிர் லீ மக்ஃபிரத்தம் மின் இந்திக் வர்ஹம்னி இன்னக அன்தல் கஃபூருர் ரஹீம். இதை கேளுங்க அப்படி சொல்லி இப்படி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி கொடுத்தாங்க. இஸ்திக்ஃபார் சம்பந்தப்பட்ட நிறைய ஹதீஸுகள் இருக்குது. சுருக்கமாக ஒன்று ரெண்டு விஷயங்கள் உங்களுக்கு முன்னால் சொல்லியாச்சு. இப்போ ஆக மொத்தத்தில் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் என்ன சொல்கிறான் அப்படின்னு சொன்னால், ஹஜ்ஜுடைய அமலுடைய எண்டுக்கு நீங்கள் வரும்போது அரஃபாவுலையும் இஸ்திக்ஃபார் தான் செய்யணும் நிறையா. அல்லாஹ் தாலா இடத்துல பாவத்தை எண்ணி கதற வேண்டிய காலம் அரஃபாவுடைய காலம். அரஃபாவில் ம முஸ்தலிஃபாவுலேயும் அதே மாதிரி தான். முஸ்தலிஃபாவுலேயும் நிறையா இஸ்திக்ஃபார், தொழுகை, இஸ்திக்ஃபார், இதுதான், வேறு ஒன்றும் கிடையாது.
அதுதான் அல்லாஹ் தாலா சொல்கிறான், சும்மா ஃபீது மின் ஹைசு அஃபாதன்னாஸ், மக்கள் புறப்படக்கூடிய இடத்துல இருந்து நீங்களும் புறப்படுங்க. வஸ்தக்ஃபிருல்லாஹ், அல்லாஹ்வை இஸ்திக்ஃபார் செய்யுங்க. இன்னல்லாஹ கஃபூருர் ரஹீம், நிச்சயமாக அல்லாஹ் தாலா மிக்க மன்னிக்கக்கூடியவனாகவும் கிருபை உடையவனாகவும் அல்லாஹ் தாலா இருக்கிறான். பிறகு அல்லாஹ் தாலா ஃபைதா கதைத்தும் மனாசிக்கக்கும் ஃபஸ்குருல்லாஹ கதிக்ரிக்கும் ஆபாக்கும் அவ் அஷத்த திக்ரா ஃபமினன் நாஸ் my யகூல் ரப்பனா ஆத்தினா ஃபித்துனியா வமா லஹு ஃபில் ஆஹிரத்தி மின் ஹலாக் வமின்ஹும் my யகூல் ரப்பனா ஆத்தினா ஃபித்துனியா ஹசனா ஃபில் ஆஹிரத்தி ஹசனத்தன் வகினா அதாபன்னார். அதாவது ஹஜ்ஜுடைய அமல்கள் எல்லாம் முடித்ததற்கு அப்புறமேல அல்லாஹ் தாலாவை அதிகமாக நினைவு கூற வேண்டும். ஹஜ்ஜுடைய அமல் முடிஞ்சிச்சியா அப்படின்னு பர்ச்சஸுக்கு கிளம்பிடக்கூடாது. அல்லாஹ் தாலாவை வந்து அதிகமாக திக்ரு செய்ய வேண்டும். அதை வந்து அல்லாஹ் தாலா இதில் சொல்லி காட்டுறான். அதுலேயும் குறிப்பாக அல்லாஹ் ஒரு அழகான துவா, ரப்பனா ஆத்தினா ஃபித்துனியா ஹசனா ஃபில் ஆஹிரத்தி ஹசனத்தம் வக்கினா, அந்த துவாவை அல்லாஹ் தாலா இதில் சொல்லி இருக்கிறான். இந்த துவா இருக்குதே, இம்மை மறுமை எல்லா விஷயங்களும் அந்த துவாவில் அல்லாஹ் தாலா சொல்லிட்டான். உலமாக்கள் நிறைய கிதாபுகளில் எழுதுகிறாங்க, ஹஜ் உம்ராவுக்கு போகிறவங்க துவாக்கள் கபூலாகக்கூடிய இடங்களிலே காபத்துல்லாவை தவாஃபு செய்கிறாங்க. தவாஃபு செய்யும்போது அதில் துவாக்கள் கபூலாகக்கூடிய நிறைய இடங்கள் இருக்குது. ருக்குனை யமானின்னு சொல்லி ஒரு தூண் இருக்குது, அந்த இடத்துல துவாக்கள் கபூலாகும். அதே மாதிரி ஹஜ்ருல் அஸ்வதுடைய கல், முல்தசம் அப்படிங்கிற இடம், முல்தசம்லெல்லாம் வந்து எழுபதாயிரம் மலக்குகள் நீங்கள் செய்யக்கூடிய துவாக்களுக்காக வேண்டி ஆமீன் சொல்ல காத்து கொண்டு இருக்கிறார்கள். நீங்கள் என்ன துவா செய்கிறீங்களோ அங்கே அவங்க ஆமீன் சொல்லுவாங்க. அப்போ அதனால் அந்த மாதிரி இடங்கள்லாம் வந்து அதே மாதிரி சஃபா மர்வாவில் சஹி செய்யும்போது சஃபாவில் நின்றுக்கிட்டு துவா செய்யணும். அதுக்கப்புறம் அதாவது சஃபா மலை ஏறின உடனே காபத்துல்லா தெரியும். காபத்துல்லா தெரிஞ்ச உடனே காபத்துல்லாவை பார்த்து ஒரு துவா இருக்குது. அதெல்லாம் நிறையா ஹஜ் உம்ராவுகளுக்கு போகிறவங்க முதல்ல இதெல்லாம் இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் கற்றுக்கிட்டு போகணும். நிறைய பேர் என்ன பண்ணுறாங்க, அறியாமை இயலாமை இந்த ரெண்டு நாளை அமலையே வீணா வீணாக்கிடுறாங்க. ஒன்று நாலேஜ் இல்லை, அறியாமை. இன்னும் ஒன்று இயலாமை. என்ன வயசாயிருச்சு, சரியாக அமல் செய்ய முடியலை, இயலாமை. இந்த ரெண்டு நாளும் அமல்களே வீணாக போயிடுது. அதனால் அறியாமை இயலாமை இல்லாமல் எல்லா இல்மும் தெரிஞ்சுக்கிட்டு நம்ம கம்மியான வயசுலேயே ஹஜ் உம்ராக்களை முடிக்கிறது அது ரொம்ப நல்லது, ரொம்ப சிறந்த விஷயம். ஸோ இதை பற்றியெல்லாம் எல்லாம் இதில் பேசுவோம் இன்ஷா அல்லாஹ், நாளைக்கு பார்ப்போம். சுப்ஹானல்லாஹி பிஹம்திஹி சுப்ஹானக அல்லாஹும்ம வ பிஹம்திக நஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த நஸ்தக்ஃபிருக வ நதூபு இலைக். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வ ஸலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.